மனித பிறவியின் அவசியம் என்ன? எனக்கு இங்கு என்ன வேலை? இந்த வாழ்க்கைக்கு பின் வேறு ஏதேனும் வாழ்க்கை உண்டா? அதாவது இந்த கேள்வியை யார் கேட்பாங்க? நம்ம வந்ததுனால என்ன பிரயோஜனம், என்ன பிரச்சனை, என்ன அவசியம்னு சொல்லி யார் கேட்பாங்கன்னு சொல்லி சொன்னால், யார் பிரச்சனையில் இருக்காங்க அவங்க தான் கேட்பாங்க. ஒருத்தர் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்கன்னு வச்சுடுங்க, இந்த மகிழ்ச்சிக்கு என்ன காரணம், ஏன் அந்த மகிழ்ச்சியாக இருக்கிறோன்னு சொல்லி யாரும் கேட்க மாட்டாங்க. ஒருத்தர் மகிழ்ச்சியை அவர் கொடுத்தாருன்னு சொல்லி சொன்னால், எவ்வளோ தைரியம் இருந்தால் எனக்கு மகிழ்ச்சியை கொடுப்பான்னு சொல்லி யாரும் சட்டம் பண்ண மாட்டாங்க. யாராவது துன்பம் கொடுத்தானா எவ்வளோ தைரியம் இருந்தால் எனக்கு துன்பம் கொடுப்பான்னு சொல்லுவாங்களே ஒழிய, யாராவது எனக்கு மகிழ்ச்சியை கொடுத்தான்னு சொன்னால் அதை ஒரு கம்ப்ளைண்டாகவே பண்ண மாட்டோம். இப்போ மகிழ்ச்சி இருக்கும் பொழுது என்ன ஆயிரும்னு சொல்லி சொன்னால், நம்ம அன்கான்சியஸ் ஆயிடுறோம், நம்ம இருக்கிறதே மறந்துடுறோம், தன்னை மறந்த நிலைக்கு போயிடும். அப்போ உண்மையில் பிரச்சனை தான் நம்மளை இந்த கேள்வியெல்லாம் கேட்கற தோணுது. நம்ம சரியா இல்லை, ஓகே இல்லைன்னு சொல்லி சொன்னால் தான் நம்ம இருக்கிறதே நமக்கு தெரியுது, நம்ம இதை சால்வ் பண்ணணும்னு நினைக்கிறோம். அப்போ உண்மையான தீர்வு பிரச்சனைகள்லாம் தீர்ற நிலையில உண்மையான சால்வேஷன் கிடைக்குது. ஏன் இதுக்கு அப்பால் என்னங்கிறதெல்லாம் கேட்க மாட்டோம். இப்போ உண்மையில இந்த கேள்வி எதுக்காக உண்மையிலே அக்கறையான கேள்வியாக இருந்துன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணியிருப்போம்னு சொல்லி சொன்னால், மனித வாழ்க்கைக்கு பின்னால் என்ன நடக்குது என்னன்னு சொல்லி சொன்னால், அது ஒரு பெரிய மிஸ்ட்ரி ஆஃப் the universe. அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் அதுக்காக நம்ம உழைச்சி தெரிஞ்சுக்கிடலாம். அது ஒரு சராசரி மனதால் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நம்ம அது மறைக்கப்பட்டிருக்கு, நம்முடைய சாதாரண சராசரி அறிவுக்கு உட்பட்டதாக அது இல்லை. இப்போ ஒருத்தர் எத்தனையோ பிறவிகள் இருக்குன்னு சொல்கிறாங்க, முந்தின பிறவிகள் என்னன்னு நமக்கு தெரியாது, அடுத்த பிறவி என்னன்னு நமக்கு தெரியாது. சப்போஸ் முந்தின பிறவி நமக்கு என்னன்னு நமக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுடுங்க, தேவையில்லாத கன்ஃபியூஷன் வரும். அப்போ என்னன்னு சொல்லுங்கன்னா, சில இதுகள் காரண காரியத்தோட மறைக்கப்பட்டே இருக்குது. இப்போ அதெல்லாம் அந்த ரகசியங்களெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள் கூட வரலாம். நம்ம சால்வ் பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் சால்வ் பண்ண முடியாமலே போயிடலாம். அப்போ அது நமக்கு தேவையில்லாத ஒரு இதாக நம்ம எடுத்துக்கிட்டது தான் சரியாக இருக்கும். இல்லை நமக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்துன்னு சொன்னால் நம்ம அதுக்காக முயற்சி பண்ணணும்.
இப்போ நீங்கள் அதை கேள்வி கேட்டு என்கிட்ட கேட்டு நான் தெரிஞ்சுட்டேன்னு சொன்னால் அதை நீங்கள் வெரிஃபை பண்ணக்கூட முடியாது. அடுத்த பிறவி இருக்குன்னு சொன்னாலும் அல்லது நம்ம இறந்த பிறகு இப்படி ஆகிறோம்னு சொன்னாலும் அதை நீங்கள் வெரிஃபை பண்ணி கூட பார்க்க முடியாது. ஆனால் இப்போ நாம் என்ன பேசுகிறோம்னு சொல்லி சொன்னால், நான் எதையாவது சொன்னேன்னு சொன்னால் அது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெரிஃபை பண்ணக்கூடியதை மட்டும்தான் நம்ம எடுத்து பேசுகிறோம். அதனால இது என்னன்னு சொல்லி சொன்னால் நம்ம உங்களுக்கும் பிரயோஜனம் இருக்கும், எனக்கும் பிரயோஜனமாக இருக்கும். அதனால் நம்ம வெரிஃபை பண்ணக்கூடிய அளவில் நம்முடைய அறிவுக்கு உட்பட்டதை மட்டும் எடுத்து நம்ம டீல் பண்ணும் பொழுது அது எல்லாருக்குமே நன்மையுடையதாக இருக்கும்.